சினிமாவில் பல காமெடி நடிகர்கள் மத்தியில் இன்றும் அவர்களின் ஐகானிக் காமெடி சீன்களின் மூலம் மக்கள் நினைவில் இருப்பவர்களில் ஒருவர்தான் காக்கா கோபால். ஜீவாவின் ஆசை ஆசையாய் படத்தில் நடிகர் விவேக்குடன் சேர்ந்து காமெடி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். மாதவன் நடிப்பில் வெளியான ரன் படத்தில் ஐந்து ரூபாய் பிரியாணி ஒன்றை சாப்பிட்ட விவேக்கு காக்கா குரல் வந்துவிடும். அப்போது ரோட்டில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கோபாலிடம் ஏப்பம் விட்டா காக்கா குரல் வருகிறது என்று விவேக் புலம்புவார். காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வராம உன்னி கிருஷ்ணன் குரலா வரும் என்று கோபால் காமெடி டயலாக் ஒன்றை கூறியிருப்பார். இந்த காமெடி மூலம் மக்களிடம் ரீச் ஆனவர்தான் காக்கா கோபால். சிட்டிசன், தொடரும் ரன் என மொத்தம் நூத்தி ஐம்பது படங்களில் நடித்த காக்கா கோபாலை சினிமாவிற்கு அறிமுகம் செய்தவர் ரமேஷ் கண்ணன். மேலும் விலங்குகளிடம் எப்படி பேசுவது, அவைகளை எப்படி அழைப்பது என விலங்குகளின் மொழிகளை நன்கு தெரிந்து வைத்திருப்பவர். மெரினாவில் இவர் காகங்களை அழைக்கும் போது சில நொடிகளிலே காக கூட்டங்கள் கூட்டமாய் வந்து வீடியோ இணையத்தில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. காமெடி காட்சிகளில் நடித்து வந்த காக்கா கோபாலுக்கு வாய்ப்புகள் குறையவே அவர் பத்து ஆண்டுகள் சினிமாவில் இருந்து விலகியிருந்தார். தற்போது மீண்டும் சினிமாவுக்கு ரீ என்ட்ரி கொடுத்திருக்கும் காக்கா கோபால் எட்டு படங்களில் கமிட் ஆகி குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்துள்ள காக்கா கோபாலின் ரீசெண்ட் லுக் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பார்ப்பதற்கு ஜெயிலர் பட வர்மா மாதிரி இருக்கிறாரே என்று நெட்டிசன்கள் இவரது புகைப்படத்தை பகிர்ந்து வருகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் நாளை சந்திப்போம். வணக்கம், நன்றி.